அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளை வாசிப்பவர் வி எம் தர்ஷனா. இன்றைய முக்கிய செய்திகள் என்ன என்பதை விரிவாக காண்போம். தேசிய அளவிலான ஏர் ரைபிள் போட்டியில் வெற்றி பெற்ற நமது மாணவி. புதுடெல்லியில் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முடிய ஆறு நாட்கள் நடைபெற்ற தேசிய அளவிலான ஏர் ரைபிள் சாம்பியன்ஸ் போட்டியில் இந்தியா முழுவதும் பல்வேறு நிலையில் தமிழகத்தில் இருந்து எழுநூறுக்கு அதிகமானோர் பங்கேற்றுள்ளனர். இப்போட்டியில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ரைபிள் கோச்சிங் அசோசியேஷன் சார்பில் பதினாலு வயதுக்குட்பட்ட பிரிவில் பங்கேற்ற ஓசூர் நலந்தா பள்ளி மாணவி நட்சத்திரா டாக்டர் அயோத்தி எட்டாம் வகுப்பு மாணவிக்கு ஆறுநூறுக்கு ஐநூற்றி தொன்னூற்றி ஒன்று புள்ளி மூன்று புள்ளிகளை பெற்றுள்ளார். ஏர் ரைபிள் போட்டியில் தேர்ச்சி பெற்ற நமது மாணவிக்கு ஓசூர் ஏர் ரைபிள் கோச்சிங் அலுவலகத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஓசூர் நகர காவல் ஆய்வாளர், ஓசூர் டிவிஎஸ் குழும மருத்துவர் டாக்டர் வாழை பரமேஸ்வரன், வணிக வரித்துறை துணை கமிஷனர் டி சங்கரமூர்த்தி, தற்போது சேலம் தர்மபுரி மாவட்டத்திற்கு கூடுதல் பொறுப்பு வகித்து வருபவர், ஓசூர் ஏர் ரைபிள் கோச்சிங் நிறுவன தலைவர் டாக்டர் சோமசுந்தரம், அரசு மருத்துவர் தேன்கனிக்கோட்டை அவர்கள் தலைமை தாங்க ஆகியோர் கலந்து இவ்விழாவில் சிறப்பம்சம் என்னவென்றால், இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவி நட்சத்திரா டாக்டர் வாழை பரமேஸ்வரன் அவர்களின் சகோதரர் மகள். இதன் மூலம் நமது இளவல் நட்சத்திரா இந்திய அணிக்கான தேர்வு போட்டிகளிலும் மூன்று ஆண்டுகள் நடைபெறும் தேசிய அளவிலான போட்டிகளிலும் தேர்வாகியுள்ளார். இதில் வெற்றி பெற்றால் ஆசியா, கமன்வெல்த் போட்டிகளில் பங்கேற்க நேரடியாக தகுதி பெறுவார் என்பதை மகிழ்வுடன் பகிர்ந்து கொள்கிறோம். அதேபோல் ஏர் ரைபிள் கோச்சிங் நிறுவன தலைவர் டாக்டர் சோமசுந்தரம், வணிக வரி துணை கமிஷனர் டி சுந்தரமூர்த்தி ஆகியோருக்கு டாக்டர் வாழை பரமேஸ்வரன் அவர்களின் சகோதரர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பன்முகத்தன்மை வாய்ந்த மாணவி நட்சத்திரா ஏர் ரைபிள் போட்டியில் சர்வதேச அளவில் வெற்றி பெற்றது நமது சமுதாயத்திற்கு பெருமை சேர்க்க நமது ஒட்டுமொத்த சமுதாய மக்கள் சார்பாக ஸ்ரீ கண்ணப்பர் கல்வி அறக்கட்டளை மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துள்ளது. நமது சமுதாயம் சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Vettuvar டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நமது சமுதாயம் சார்ந்த செய்திகள் மற்றும் தகவல்கள் Vettuvar டிவியில் இடம்பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஏழு எட்டு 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 ஐந்து எட்டு எட்டு ஒன்பது ஒன்று. இத்துடன் இன்றைய செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் நாளை ஏழு முப்பது மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.